ஓம் என்னும் ஆன்மீக சேனல் மூலமாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் எப்படி தான் என்ற கர்வம் இருக்கிறதோ அதே போல பிரம்மச்சாரியாகவே வலம் வந்து கொண்டிருக்கும் நாரதருக்கும் அந்த எண்ணம் வந்தது. அவர் எப்பொழுதும் ஓம் நமோ நாராயணாய நமக என்று சொல்லிக் கொண்டேதான் பூமியை வலம் வந்து கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் யோசித்து பார்த்தார், நம்மை விட நாராயணனுடைய புகழையும் பெருமையும் சொல்பவர் யார் இந்த உலகத்தில் இருக்கிறார்? ஆகையினால் நாம் தான் நாராயணனுடைய பெருமையும் புகழையும் பரப்பக்கூடியவர் என்ற கர்வம் அவருக்குள் வந்ததால் அவர் அதே சிந்தனையில் நேராக நாராயணனிடம் சென்றார். நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்னும் திருமந்திரத்தை நாள் முழுவதும் நான் ஒருவன் மட்டுமே சொல்லிக் கொண்டு வருகிறேன். வேறு யாரும் இந்த உலகில் சொல்வதில்லை, நான் தான் சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்று கர்வமாக நாராயணனிடம் சொன்னார். உடனே நாராயணன் சிரித்துக்கொண்டே, ஓம் எனும் நமோ நாராயணா எனும் நாமத்தை நீ மட்டும் சொல்கிறாய் என்று நினைக்காதே. இந்த உலகமே அது அந்த வார்த்தையில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா, கையில் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துக்க. எடுத்துட்டு மூன்று லோகங்களையும் சுற்றி வா. அப்போ நீ எத்தனை முறை நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை சொன்னேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே கொடுங்க, நான் தாராளமாக சுற்றி வரேன், மூ உலகங்களையும் நான் தாராளமாக சுற்றி வரேன், கொடுங்கன்னு சொல்லிட்டு எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கிறார். எடுத்துன்னு முதல்ல சிவலோகம் போகிறார். நாராயணாங்கிற நாமத்தையே சொல்லலை, வேகமாக அந்த எண்ணெய் கொட்டாமல் இருக்கணுமேனு பார்த்துட்டே போகிறார். அப்புறம் விஷ்ணு லோகம் போகிறார். அப்புறம் மூன்றாவது லோகத்துக்கு போகிறார். மூன்று லோகங்களையும் சுற்றிட்டு வந்துட்டே இருக்கார். ஒரு இடத்துல கூட அவர் நாராயணாங்கிற சொல்லவே இல்லை. உடனே சுற்றி வந்து நாராயணன் கொண்டு இந்தாங்க நீங்கள் கொடுத்த எண்ணெய் கிண்ணம், எண்ணெயை கொட்டாமல் பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டேன் அப்படின்னார். உடனே நாராயணன் கேட்டார், நீ இப்போ எத்தனை முறை என்னுடைய திருநாமத்தை சொன்ன அப்படின்னா, என்னை யார் உடனே கையில் எண்ணெய் கிண்ணத்தை கையில் வச்சுருக்கேன், அதை நான் கீழே கொட்டினேன்னு கவலைப்பட்டுன்னு நான் மூணு லோகத்தையும் சுற்றிட்டு இருக்கேன், நீங்கள் எத்தனை முறை நாராயணா சொன்னீங்கன்னு கேட்குறீங்களே, என்னமோ இப்படி பேசுறீங்களே, யாரால் அது மாதிரி முடியும், என்ன கொட்டி போயிடாத உங்கள் நாமத்தை சொன்னா அப்படிங்கிறார். பார்த்தாயா, ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கையில் கொடுத்ததுக்கு நீ என் திருநாமத்தை மறந்துட்ட. நேராக பூலோகம் போ, அங்கே போய் பாரு, எப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் எத்தனை முறை என் நாமத்தை தினந்தோறும் சொல்லிவிட்டு வருகிறான் என்று போய் பார் அப்படிங்கிறார். கீழே போய் பார்க்குறார். அவர் சொன்ன இடத்துல ஒரு குடியானவன் இருக்கிறான். அவன் வீட்டில் ஒரே சண்டை, அம்மாவுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்கிறது, பசங்கள்லாம் அமக்கலம் பண்ணுறாங்க, அவன் கஷ்டமான வேலையை பார்க்குறான். எல்லாத்தையும் முடிச்சு நைட்டு படுக்கும்போது நம்ம நாராயணா நமகன்னு சொல்லிட்டு படுத்துன்னு தூங்குறான். திருப்பி மறுநாள் காலையில் எழுந்தா இதே மாதிரி பிரச்சனையாக இருக்குது, அமக்கலமாக இருக்குது. ராத்திரி ஆனால் இப்போ படுத்துன்னு சொல்லிட்டு தூங்குறான். உடனே நேரம் மேலே நாராயணன் வந்து பார்க்குறாரு.
என்ன கீழே போய் குடியானம் போய் பார்த்தியா அப்படின்னு நாராயணன் கேட்காரு. பார்த்தேன். இந்த தினந்தோறும் படுக்கும்போது என்ன சொல்கிறாங்க? தினந்தோறும் படுக்கும்போது நாராயணா மகன் சொல்லிட்டு தான் படுக்கிறான். எத்தனை பிரச்சனைகளை அவன் பார்க்குறான். குடும்பத்தில் பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை, குழந்தைகளோட பிரச்சனை, அம்மாவோட பிரச்சனை, இவ்வளவையும் பார்த்துன்னு கடைசியில் என்ன சொல்கிறான்? என்னுடைய திருநாமத்தை உச்சரித்து தானே சொல்கிறான், அதுக்கப்புறம் தானே படுத்துக்கிறான். நீ ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்ததுக்கு என்னை நீ மறந்துட்டு மூவலத்தையும் சுற்றி வர, அவன் குடும்ப பாரத்தையும் சுமந்து கொண்டு என்னை மறக்காமல் சுற்றி வரான். இப்போ சொல்லு, இந்த உலகத்திலே உயர்ந்தவர் நீயா இல்லை அவரா அப்படின்னு கேட்குறார். ஆஹா, எனக்குள் ஒரு கர்வம் வந்து விட்டது, தெரியாமல் சொல்லிவிட்டேன். இப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். இனிமேல் இதுபோல கர்வம் படமாட்டேன். எப்போதும் போல் நாராயணாய நமக என்றே சொல்லிக்கொண்டே வருகிறேன் என்று சொல்லி நாராயணன் அருமை பெருமைகளை உலகத்துக்கு சொல்கிறார் நாரதர். இது எதுக்காக இந்த கதையை சொல்கிறேன்னா, கடவுளுடைய பெயரை நீங்கள் 24 மணி நேரம் சொல்லலைனாலும் பரவாயில்ல, ராத்திரி படுத்துக்கும் போதோ அல்லது காலங்காலத்தால் எந்திருக்கும் போதோ ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான துன்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனோசக்தியையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து கொண்டே இருப்பார். பூமியில் பிறந்த எல்லா மனிதர்களும் தினந்தோறும் ஸ்வீட் சாப்பிட்டுன்னு வாழ முடியாது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் இந்த வாழ்க்கையில் வரும். அதை தாங்கக்கூடிய மனோசக்தியை கடவுள் நம்பிக்கை யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க அதை தாங்கி வாழலாங்கிறதான் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு தினந்தோறும் ஆன்மீக கதைகளை சொல்லிட்டு வரோம். இதை மறக்காமல் ஓம் எனும் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எல்லோரும் இறைவனின் அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.